Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட பிப்ரவரி 27 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் அந்த கல்யாணமும் நடத்தி வைக்கல. செர்ரா உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவானா அதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சிவா மேலே வீணாக பழி போட்ட சிந்து வந்து அவ ஸ்ட்ராங்காக நிற்கிறா. நான் வந்து இந்த பொய் சொல்லவே இல்லை, அவரு தான் வந்து என்னை லவ் பண்ணார், அவரு என்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டிட்டாரு, இங்கே பாருங்கள் எவிடன்ஸு அப்படிங்கிற மாதிரி ஃபோனை தூக்கி காமிச்ச நைட்டு தினமும் எதுக்கு வந்து I love யூன்னு மெசேஜ் பண்ணியிருக்க அப்படின்ட்டு சிவா மேலே அப்படியே திருப்பிட்டாங்க. டேய் என்னடா இது நான் பண்ணவே இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாலும் சிவாவை அவங்க பெரியமா வந்து ஏன்டா பொய்யா சொல்கிற அப்படின்னு ஒரே அடி அடிச்சு அவனை காலில் விழுவாத குறையா காலிலே விழுந்துட்டான். அதுக்கப்புறம் காலில் விழுந்து அவன் கதறி இருந்தாலும் வந்து அவங்க பெரியமா வந்து ஒத்துக்கவே இல்லை, இவன் தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு ஊரில் இருக்கிற எல்லாருமே நம்புகிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவன்கிட்ட இருக்கிற எவிடன்ஸு எதுவுமே வந்து அவனுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் சிந்து கொடுத்தது எல்லாமே வந்து அவளுக்கு சாதகமாக இருக்குது. சரி இப்போ என்ன பண்ணு, அந்த பொண்ணு உன்னை மன்னிச்சிட்றேங்குது, கல்யாணம் பண்ணிக்கிறேங்குது, இதுக்கு மேலே என்னடா வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்க, ஒருத்தியை நேசிச்சுட்டு இன்னொருத்தியை எப்படி கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கிறான். ஸோ இந்த இடத்துல அவனுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது ரெண்டு பேர். யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று அவங்க அம்மா, இன்னொன்று ஸ்னேகா. எங்கள் அப்பாட்ட சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஓ இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ண சொல்வியா அப்படிங்கிற மாதிரி வந்து சிந்துவோட தங்கச்சி பைரவி உள்ளே வந்து, ஏண்டி பண்ண தப்பெல்லாம் அவன் இப்படி ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற, இவ்வளோ எவிடன்ஸ் காமிச்சதுக்கப்புறம் எதை வச்சு எவிடன்ஸ் வந்து எதை வச்சு நீ வந்து சொல்லு, நீயே சொல்லு, எதை வச்சு வந்து அவன் நல்லவன் அப்படின்னு சொல்கிற அப்படின்னு மாதிரி இருக்கிறதுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணால் தானே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறா இதுக்கு மேலே அப்படிங்கிறது தெரில. ஆனால் வந்து சான்ஸ் இருக்குதுப்பா, பின்னாடி இவங்க ரெக்ரெட் பண்ண தான் போகிறாங்க. எல்லாருமே வந்து சிந்து மேலே கோபமாக தான் போகிறாங்க. அவங்க அம்மாவுக்கு இன்னும் கோபமாக போகுது அவங்க பெரியமாவை பார்த்து, அதாவது சிவாவோட பெரியமா பார்த்து. ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து சிவாவுக்கு எல்லாமே அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க, என்னோட மேலே இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து அம்மா மாதிரி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் ஒரு பொறாமையில இருக்கிறாங்க. இப்போ இதுவும் நடந்துருச்சு அப்படின்னா, உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, சிவா வந்து தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இன்னும் அவங்க வந்து அவங்களோட கோவம் வந்து ரொம்ப அதிகமாயிரும். அப்படிதான் இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் வந்து முடியறது நாளைக்கு முடிஞ்சிரும்ப்பா. நாளைக்கே வந்து கல்யாணம் பண்ணி தான் வந்து இந்த சீரியலில் இந்த வாரம் எபிசோட்ஸாக முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ எப்படி இருக்க போகுது நாளைக்கு எபிசோட் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் இதான் நினச்சேன், மீண்டும் வந்து அவனை வந்து தாலி கட்டியே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சிவாவை பைரவி கேவலமாக திட்டிட்டா. அவனை மட்டும் இல்லாமல் சும்மா நின்றுட்டு இருந்த ஆறுமுகத்தையும், ஏன்டா இதே மாதிரி வேற ஒருத்தன் உன் தங்கச்சிக்கு பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்ப, எவ்வளோ கொலையாக பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குதுல்ல, இப்போ மட்டும் என்னடா சும்மா இருக்கான்ட்டு அவனுக்கு ஒரு அடி அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு எபிசோட் நல்லா தான் இருந்தது. ஸோ நாளைக்கு கல்யாணத்தை முடிச்சிருவாங்க அப்பா. ஸோ அதுதான் நடக்க போகுது. நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். இன்னைக்கு எபிசோட் யாரெல்லாம் பார்த்தீங்க, இந்த ஆடியோ கேட்டதுல எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாளைக்கு போடுற வீடியோஸ் இல்லை இன்னைக்கு ஈவினிங்கே வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் வீடியோ வந்துகிட்டே இருக்குது, நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுதுன்ட்டு ஒவ்வொரு நாளும் அது பண்ணிட்டு தான் இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு வச்சுங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.